மூணாவது அடிப்படை என்ன அடிப்படை தான் இஸ்லாமிய பொருளியலை வழங்குகிறதுக்கு இந்த அஞ்சு அடிப்படை வழங்கிட்டீங்க பொருளாதார சம்பந்தப்பட்ட யாத்தி நீ பத்து கேட்க வேணாம் இன்னும் இருந்தா ஹலால் ஹலால் சென்று போயிடலாம் இதுக்கு நிறைய அதிசயம் ஆய்வு செய்ய தேவையில்லை அடிப்படை அவ்வளவு லேசா இஸ்லாம் என்ன செய்ய நமக்கு சொல்லி தந்திருக்கிறது மூணாவது என்னன்னு கேட்டா வட்டியின் அடிப்படையில் மூணாவது அடிப்படை வந்து வட்டி அடிப்படையாக கொண்ட எந்த பொருட்கள் வாங்கலா இருந்தாலும் அது ஹராம் வட்டிங்கிற டாபிக் வரக்கூடாது எந்த வியாபாரம் பண்ணாலும் சரி வர கொடுத்து வாங்கினாலும் சரி என்ன வரக்கூடாது வட்டியோ வட்டியின் சாயலோ வட்டி மட்டும் அவருக்கு தடுக்கப்படலங்க வட்டியும் தடை செய்யப்பட்டிருக்கிறது மார்க்கத்தில் குரான் வட்டி தான் தடுக்கப்பட்டிருக்கிறது ஹதீசுகள்ல வட்டியின் சாயலும் தடுக்கப்படுது வட்டியா இருக்குமோ லேசா வட்டி வாடை அடிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் அது என்ன செய்யப்படுது ஒரு பூ இருக்குன்னா பூக்கு ஒரு வாடை இருக்கும் பெருங்காயத்தை இருக்கு பெருங்காயத்தை உதாரணம் சொல்லுவாங்க பெருங்காயத்திலிருந்து ஒரு இருக்குது ஒரு டப்பாவில் போட்டுட்டு பெருங்காயத்தை எடுத்துனா டப்பாவில் வாசம் அடிக்கும் பெருங்காயம் இருக்காது அந்த வாசக வட்டியா இருக்கும் சில பார்த்து வட்டி வாசம் அடிச்சிட்டு இருக்கும் வட்டியா இருக்காது உதாரணங்களுக்கு மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் வட்டியும் வட்டியில் வாடகை அடிக்கக்கூடிய விஷயங்களும் முழுசாக தவிர்க்கப்பட வேண்டும் அந்த மாதிரியான பொருளாதாரத்தை என்ன நம்ம எந்த கட்டத்திலும் நாடக்கூடாது என்பது மூலம் அடிப்படை முதல்ல இதை வச்சு விலங்கி கொண்டு வட்டி என்ன நிறைய பேர் தெரியல என்ன குழப்பம்னா வட்டி என்னென்று வழங்காதவர்களாக முஸ்லீம்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள் அது ஒரு பெரிய மிஸ்டேக் நடக்கிறது சில பேர் வட்டியை வழங்குறாங்க வட்டி ஒரு சின்ன பாவம் நினைக்கிறாங்க வட்டி நான் என்ன ஒரு போய் சொல்ற மாதிரி ஒரு கோல் சொல்ற மாதிரி ஒரு நூறு கிராமுக்கு பதிலா எழுபத்தி கிராம் கொடுக்கற மாதிரி ஒரு சின்ன அளவில் நடக்கக்கூடிய ஒரு பிராட் இருக்குல்ல அந்த ரேஞ்சில தான் வட்டி வச்சு பாக்குறாங்க ஆனா வட்டி இஸ்லாம் எந்த இடத்துல வச்சிருக்குங்கிற விளங்குனாங்கன்னு சொன்னா அவருக்கு பயப்படுற மாதிரி எதுக்கு பயப்படணும் வட்டிக்கு பயப்படணும் வேற வாக்கு இதுக்கு முந்தி பிறர் பொருள் இருக்கிற சொன்னவன் அதெல்லாம் கூட சின்ன பேர் வட்டியோட போயிட்டு பாத்தீங்கன்னா இருக்கிறவரே பயங்கரமான ஒரு பொருளாதார குற்றம் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு வட்டி தான் அவ்வளவு பெரிய குற்றமாக மார்க்கத்தில் சொல்லப்படுகிறது வட்டியை பத்தி இஸ்லாம் என்ன சொல்லுது திருப்பநாள் எல்லாம் சொல்லி காட்டுகிறான் அல்ல வீண எப்பூர் ரிபா எப்பூர் முனை இல்லாக்கமா எப்பூர் முள்ளது எத்தகப்பத்து சைத்தானும் மஸ் வட்டியை வாங்கக்கூடியவர்கள் மறுமை நாளில செய்தால் தீண்டப்பட்டவர்களை போல என்ன செய்வார்கள் எழுந்திருப்பார்கள் ஏன் இப்படி எழுந்திருப்பார்கள் என்று சொன்னால் ராணிக்கு என்னும் காதல் இன்னொரு பயவுங்க சொல்றது வட்டி ஒண்ணு போலதான் வட்டி ஒண்ணுதான் அதை என்ன செய்யணும் பத்து ரூபாய்க்கு எங்க ரூபாய்க்கு விற்கிறோம் இதுல பத்து ரூபாய் கொடுத்து பதினோரு வாங்குறோம் ஒண்ணுதானே பத்து ரூபாய்க்கு ஒரு பத்து ரூபாய் வந்து பதின்கிறோம் ரூபாய் வட்டி கொடுத்துட்டு பதினோரு ரூபாய் சேர்த்து வட்டி வாங்குறோம் ரெண்டு ஒண்ணுதானே என்று அவர்கள் சொன்ன காரணத்தினால் இவர்கள் பிடிக்கப்பட்டவர்களை போல நிகழ்வார்கள் மறுமையில எழுந்திருப்பார்கள் என்று சொல்லிட்டு அல்ல விலக்க வியாபாரத்தை அல்ல ஹலால் அனுமதித்திருக்கிறான் இறைவன் வந்து தடை செய்திருக்கிறான் ரப்பி யாருக்கும் இறைவனிடம் இருந்து இந்த அறிவுரை கிடைத்து இந்த போதனை பற்றி ஹராமாக்கி இருக்கிறான் என்ற இந்த போதனை இந்த அறிவுரை கிடைத்து இப்போதிலிருந்து விலகிக் கொள்கிறாரோ செலவும் இதுக்கு முந்தி அவரை சம்பாதிச்ச அவருக்கு உரியது இன்னைக்கு தான் வட்டி இவ்வளோ பெரிய பயங்கர குற்றம் தெரியுது இது வரைக்கும் வட்டி வாங்கினார் வட்டி தான் அவருடைய தொழிலா இருந்தது இன்னைக்கு தான் இங்கே செய்கிறாரே உள்ள பயங்கரமா சாதாரண நினச்சி வாங்கி தரேங்க அப்படின்னு இன்னைக்கு தெரிஞ்சி இனிமே வாங்க மாட்டேன்னு ஒரு முடிவு எடுத்து விட்டாரேயா நான் இதுக்கு வந்து வட்டியில் சம்பாதிச்சு வச்சிருப்பார்ல அதெல்லாம் அவர் சிக்கிறான் அவர் அண்ணன் சுவரன் நாஞ்சகல் அவனுடா ரமஞ்சா ஹோ யாருக்கு இறைவனுடைய அறிவுரை வந்து அறிவுரை கிடைத்து உடனே விலகி கொள்கிறாரோ அதுக்கு முந்தி உள்ளதெல்லாம் அவருக்கு சேர்ந்தது அவருக்கு சேர்ந்தது உலகத்தை அவர்கள் சொந்தமாக்கிடுவோம் இழல்வா அவருடைய காரியம் அல்லாத மன்னிப்பு செஞ்சதுக்கா அல்லாத தனியா மன்னிப்பு கேட்கணும் ஆனால் அவருக்கு சேர்ந்த காசு அவருடைய சொத்தை என்று பண்ணிடுவோம் இந்த அறிவுரை எல்லாம் கிடைச்ச பிறகு திருப்பி செய்வானே ஆனால் பட்டினா உள்ள பயங்கரமான குற்றம் தெரிஞ்ச பிறகு மீண்டும் வட்டி வாங்குவானே ஆனால் உலாய்க்கு அசாபு நார் அவர்கள் நரகவாசிகள் தூம்பிகா காலிதோன் அது நிரந்தரமாகவும் இருப்பார்கள் இல்ல பயங்கரமான முத்திர அதை வட்டி வாங்குறது வந்து இதுவரைக்கும் நீ வட்டி தப்புன்னு வழங்கியிருப்ப இவ்வளவு பெரிய தப்பு வழங்கியிருக்க மாட்டேன் நிறைய பேர் வழங்கியிருப்பாங்க வட்டி தப்புன்னு என்ன நினைச்சிருக்க மாட்டாங்க நிரந்தரமா அந்த குபுர் மாதிரி சிறுக்கு மாதிரி இசலாத்த விட்டு வெளியே போனா எப்படி நிரந்தரம் நரகம் கிடைக்குமோ அந்த மாதிரி கொண்டு வந்து நம்மளை தள்ளிடுறேன் அப்படின்னு விளங்காம சின்ன தப்பு தான் நல்லா மன்னிச்சுக்கிறோம் அப்படின்னு யாராவது இதுக்கு முன்பு வட்டி வாங்கியிருப்பார்களே ஆனால் இப்பதான் இந்த கடுமையான எச்சரிக்கை அவர்களுக்கு தெரிய வறுமையானால் இந்த வினாடியிலிருந்து வாங்க மாட்டேன் என்றவர்கள் முடிவு செய்வார்களே ஆனால் இதுவரைக்கும் வாங்கின விஷயம் இல்ல அவங்களுக்கு சொந்தம் நீ வட்டி வாங்கின சொல்ல மாட்டேங்க தெரிஞ்சுட்டீங்கள நீ வாங்க மாட்டீங்கள இதென்ன கடைசி இந்த நிமிஷத்துக்கு கூட வாங்க மாட்டேன் அப்படி முடிவெடுத்து விட்டால் முந்தி வாங்கினது அவருக்கு சொந்தம் அப்படின்றான் இவ்வளவு கடுமையான விஷயத்தை தெரிஞ்சு வச்சி வாங்கினால் நரகவாசிகள் மாத்திரம் இல்ல அதுல என்றென்றும் நிரந்தரமாக இருப்பீர்கள் சொர்க்கத்துக்கு வர ஏறாது ஹராம் ஆகிவிடும் நரகத்துக்கு போனால் போனது தான் நம்முடைய ஈமான் நம்முடைய தொழுகை நம்முடைய நோம்பு நம்முடைய தக்காத்து நம்முடைய தான தர்மங்கள் நம்முடைய தஸ்மீக நம்முடைய சமுதாய அரப்பணிகள் எதுக்கும் பயன்படுத்த நிரந்தர நரகம் மாதிரி பயங்கரமான விருந்து விருந்து பிரியாணி பிரியாணி எல்லாம் போட்டு ரெண்டு சொல்லிட்டு சைனட்ட ஊத்தி விட்டா எல்லாம் முடிஞ்சு வச்சுக்க பிரியாணி பார்ப்போமா எல்லாம் காலியா அது யாரு ஒண்ணுக்கு எல்லாம் போயிடும் அந்த மாதிரி விஷம் இது எல்லாத்தையும் அழிக்கக்கூடிய பயங்கரமான கொடிய விஷம் ஏது பட்டி என்பது நம்முடைய அம்மாவுகளை கூட அழிச்சு கொடுது ஈமான கூட அழிச்சு கொடுது ஈமான் இருக்கு அல்லாத நம்பிதான் இருப்போம் அதுக்கு மார்க் எல்லாம் போயிடுது நிரந்தரமா நரகத்துக்கு போனா என்ன இல்ல அந்த ஈமானுக்கு எந்த ஒரு மதிப்பும் இல்லாம விடுது என்று இவ்வளவு கடும் எச்சரிக்கையை

நீளவே முடியாது அப்ப நம்ம வட்டி இதில் ரொம்ப கேர்ஃபுல்லா நம்ம கவனிக்கணும் வட்டி தான் கவனிக்கணும் நம்ம நம்முடைய பொருட்கள் வாங்க வரைக்கும் வட்டிகள் இருந்திருக்கிறதா அதில் மாட்டிக்கிட்டு இருக்கிறோமா தெரியாம வட்டி இல்ல வட்டியை வந்து வட்டி இல்லைன்னு நினைச்சு வாங்கிட்டு இருக்கிறோமா என்பதெல்லாம் உன்னிப்பாக கவனித்து இந்த அறிவுரைப்படி நம்ம வாழ்க்கை செய்யணும் அமைத்துக் கொள்ள வேண்டும் இது திருக்குறள்ல இரண்டாவது அத்தியாயத்தில் இருநூத்தி எழுபத்தி அஞ்சாவது வசனத்தில் இருக்குது இப்ப சொன்ன விஷயங்கள்லாம் எதுவும் இருக்கு சூரத்தில் பக்கராவில் இருநூத்தி எழுபத்தி அஞ்சாவது வசனத்தில் இருக்கிறது அதே மாதிரி எழுநூத்தி எழுபத்தி ஆறுல எல்லாம் சொல்லி கேட்குறான் எடுக்குறா வட்டி வாங்குறீங்க அந்த நோக்கத்தோடலாம் வட்டி வாங்கி நல்ல பெருசலானு தான் நினச்சிட்டு இருக்கிறேன் பயங்கரமா பணத்தை சேர்க்கலான்னு தான் நினச்சிட்டுருக்குறேன் எமஹ புல்லாஹு ரைபா வட்டி அல்லாஹ அழிப்பான் உயிர் பிஸ்தலக்கா தான தர்மங்களை அல்லாஹ் வளர்ப்பான் அதனால என்ன என்ன கூடாது காசுக்கு ஆசைப்பட்டு நீ வந்து வட்டி போய் விழுந்துறாரு ஃபுல்லாகு லாயபு லாய சிம்பு குள்ள கப்பா என்ன தீ பா நன்கு ஹெட்ட பாதிகளுக்கு எல்லாம் வந்து விரும்பமாட்டான் வட்டி வாங்குறான் யாரா நன்றி கெட்ட பாதைகள் நான் இவ்வளவு பணத்தை கொடுத்திருக்கிறேன் அதை ஏழைகளுக்கு தானமா கொடுறா கூட கூட தந்துட உதவியா கொடுறா கடனா கொடுறா அப்படிங்கறதுக்கு நான் கொடுத்திருக்கிறேன் அவன் அதை வந்து வட்டியா கொடுத்த செய்யறான் மக்களை சுரன்றான் இவன் நன்றி கெட்டவன் இவன் நல்லா ரசிக்க மாட்டேன் என்று சொல்லி ரெண்டு இருநூத்தி எழுபத்தி அடுத்த வருஷத்துல ரெண்டு இருநூத்தி எழுபத்தி ஆறுல இது அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான் அந்த மாதிரியான ஒரு விஷயம் இருக்கிறது அதே மாதிரி அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா ஈமான் இருக்கிறதுக்கு அடையாளமும் வட்டியலும் தொடர்கிறது தானா யா ஐ ஹொல்லதின் ஆமனும் நம்பிக்கை பயப்படுங்கள் வட்டி வட்டி இருந்தால் இன்னைக்கு இன்னைக்கு இது வரைக்கும் ரெண்டு பத்து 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 ரூபா வாங்கி இன்னொரு இன்னொரு லட்சம் லட்சம் அறிவுரை கிடைக்கு இன்னைக்கு உள்ள கண்டிஷன் என்ன இது வரைக்கும் வட்டியில ஒரு பத்து லட்ச ரூபா லாபம் கிடைச்சிருக்கு அவனுக்கு அவனுக்கு லாபம் சொல்லக்கூடாது போயிடும் வரைக்கும் பத்து லட்ச ரூபா கிடைச்சிருக்காது மக்கள் சுரண்டி வச்சிருக்கான் இப்போ நீ திருந்த போனா இன்னும் பத்து லட்சம் ரூபாய் வர வேண்டியது வெளியில அசல் போக அசல் அங்க நிக்கிறது அசல் வர வேண்டிய வட்டி எவ்வளவு இருக்கிறது பத்து லட்சம் இருக்குன்னு வைங்களேன் இப்போ நீ என்ன முடிவு எடுக்கிறது ஏற்கனவே உள்ள அவனுக்கு கூட முடியறதுனால ஏற்கனவே கொடுத்து நான் கலெக்ஷன் எல்லாம் என்ன சொல்றான் கேட்டா யாரை சொல்லது நாமனும் நம்பிக்கை கொண்டவர்களே இத்தக்குள்ள அல்லாவை பயப்படுங்கள் வளரும் மாபக்கை மன்னர்பா வர வேண்டிய வட்டி விட்டு விடுங்கள் வந்தது வாங்க வச்சுக்க இனிமே யாருக்கெல்லாம் வட்டிக்கு ரூபா கொடுத்துருவாங்க போய் நீ பத்தாயிரம் ரூபா வாங்கல மட்டும் கூடு நீ ஏழாயிரம் ரூபா வாங்கல ஏழாயிரத்து மட்டும் கூடு நீ ரெண்டாயிரம் ரூபா ரெண்டாயிரத்து மட்டும் கூடு வட்டி தர வேணா அசல வாங்கிக்கணும் உங்களுக்கு யார் கடன் கொடுத்தா வட்டி வர வேண்டி இருந்தால் அது என்ன செய்யணும் எனக்கு வட்டியை தந்துடாதீங்க என்று அதை விட்டு விடுங்கள் சொல்லிட்டு சொல்றான் கொடுத்தேன் நீங்கள் நிஜமா மூவீன்களா இருந்தா இதை செய்யுங்க அப்படின்னு செய்யாது மூவீன் இல்ல அல்ல மூவீன்கள் அளவு அளவு வைக்கிறான் நீங்க வந்து வர வேண்டிய வட்டியை விட நீங்கள் தயாரா இல்லை என்று சொன்னால் புதுசா வந்தா நான் கொடுக்க மாட்டேன் ஏற்கனவே கொடுத்த மட்டும் கொஞ்சம் கலெக்ஷன் பண்ணிக்கிறேன் அப்படின்னு வந்தா புதுசா வந்தா கொடுக்காம இருப்பேன் இதுவரைக்கும் இருபது கொடுத்துருக்கா வட்டின்னு சொல்லி அக்ரிமெண்ட் போட்டு தான் நான் கொடுத்துருக்கேன் அது மட்டும் வசூல் பண்ணிக்கிறேன்னு ஒருத்தன் சொன்னா அவனே மூமின் இல்லை அப்ப அல்ல என்ன பண்றான் நீங்கள் மூமின்களாக இருந்தால் வர வேண்டிய வட்டி ஏதாவது உங்களுக்கு இருக்குமே ஆனால் அது விட்டு இருந்து அசலம் மட்டும் வாங்கிக்கிறீங்க என்று ரெண்டு இருநூத்தி எழுபத்தி எட்டுல அல்ல வந்து இன்னும் ஒரு கடுமையான எச்சரிக்கையாக நமக்கு தருகிறான் சரி இப்படிலாம் செய்யாட்டி என்னவாக அடுத்ததான் முக்கியமான விஷயம் இல்லம் தப்பாலும் இப்படி நீங்கள் செய்ய தவறினால் இன்னையில இருந்து விலகவும் தவறுறீங்க வர வேண்டிய வட்டிய தள்ளுபடி செய்யவும் தவறுறீங்க நீங்களும் தெரிஞ்சுக்கிறேன் வட்டத்தில் செய்ய மாட்டேங்கிற முடிவு வர மாட்டேங்கிறீங்க ரெண்டாவது விஷயம் ஏற்கனவே கொடுத்ததையும் நான் வசூல் பண்ணி தான் தீருவேன் அப்படி நிக்கிறீங்க இப்படி நீங்கள் இருப்பீர்களே ஆனால் அல்லாவுக்கும் அல்லாவுடைய ரசூலுக்கும் எதிரான ஒரு யுத்தத்திற்கு ரெடியாக கொள்ளுங்கள் நீங்க செய்வது எனக்கு எதிராக போர்

அப்போ இல்ல இருக்கு பிடிக்கலான்ட்டு தப்பு சிக்கிட்டு ஓடி போயிருக்கும் இது என்னது கட்டுப்பாடம் மறுக்கிறது சட்டத்துக்கு பெற்று கட்டுப்பாடம் மறுக்கிறது அந்த சட்டத்தை காசு இருக்கிற நிற்பான ஒருத்தன் அவன்கிட்ட போய் நின்றுறது என்ன லைசென்ஸ் என்கிட்ட லைசென்ஸ் கேட்பே அப்படின்டா இது என்னது இருக்கிறோம் இது அர்த்தாங்கிறதுக்கு எதிராக எனக்கு ஒரு டிக்கவரி பண்ணுறப்போ அப்போ வட்டி என்ன மாதிரி விஷயோம்னு கேட்டா சட்டத்தை மீறுகிற குற்றம் கிடையாது நீங்கள் வேற எந்த ப்ராப்ளம் இருந்தாலும் மீடுறீங்கன்னு அர்த்தம் வாங்கதா வேறு தப்பு செய்கிறீங்கன்னு நல்லா ஒரு ஆர்டர் பண்ணுறான் அதை மீடுறீங்கன்னு அர்த்தம் வட்டி ஒருத்தன் வாங்கினான் என்று சொன்னால் அவன் என்ன செய்யறான் நீ வரியாட சண்டைக்கு நல்லா கூப்பிடுறான் வட்டி வாங்கினா செய்யறான் இன்னும் வரியா பார்ப்போம் நீ நான் பாத்துக்கிறோமா அப்படின்னு அல்லாட்ட சண்டைக்கு ஒருத்தன் கூப்பிட்டா எப்படியோ அப்படி அல்லாஹ் இதை எடுத்துக் கொள்கிறான் அப்ப அல்லாஹ் அவனுக்கு எதிராக யுத்த டிக்ளேர் பண்ண என்ன கொடுப்பான் நிரந்தர நேரத்துக்கு விளங்குற விஷயம் ஏன் நிரந்தர நேரம் கொடுக்குறான் நீ வட்டி வாங்கி விட்டேன் என்று சொன்னால் நீ எனக்கு எதிராகவும் ரசூலுக்கு எதிராகவும் போர் பிரகடனம் செய்திருக்கிறாய் யுத்தத்துக்கு ரெடி சண்டைக்கு ரெடிங்கிற யாரோட சண்டைக்கு ரெடிங்கிற என்னோட நீ சண்டைக்கு ரெடி இல்லையா அப்ப அல்ல தன்னோட சண்டைக்கு ரெடிங்கிற மாதிரி ஒரு கடுமாரத்தை எல்லாம் யூஸ் பண்றான்னு சொன்னா அந்த வாடை அடிக்கலாம் மனவன் மேல பத்தியுடைய ஒரு இது வாடகை கூட வரக்கூடாது அதுதான் அல்லாஹ் சொல்றான் இல்லம் தப்பாலு நீங்கள் இப்படி தெரிந்து கொள்ளவில்லை ஆனால் விலகிக் கொள்ளவில்லை ஆனால் பரதனும் டிக்ளேர் பண்ணுங்கள் பிரகடனம் செய்யுங்கள் தி ஹரபி மல்லாஹி வரசூலிகி அல்லாவோடும் அல்லாவுடைய ரசூலோடும் ஒரு போருக்கு நீங்கள் பிரகடனம் செய்யுங்கள் யுத்தத்துக்கு ரெடியாகி கொள்ளுங்கள் ஒயின் தொகுத்தும் திருந்திக் கொண்டீர்களையானால் பழக்கும் ரூஸ் அம்பாளிக்கும் உங்களுடைய அசல் உங்களுக்கு சொந்தம் திருந்திக் கொண்டீர்களையானால் யார் யாருக்கு நீங்க வட்டிக்கு ரூபா கொடுத்தீங்களோ அவன் எல்லாம் வர வேண்டிய அசலை நம்பிக்கிறீங்க வாங்கிக்கிறீங்க லா தகுதி மூன் நீங்களும் யாருக்கும் அநியாயம் செய்ய வேண்டாம் எல்லா சுந்தர மூன் உங்களுக்கு அநியாயம் செய்யப்பட வேண்டாம் ஏற்கனவே கொடுத்தவங்க தள்ளுபடி பண்ணு அநியாயம் ஆகும் வட்டியை தள்ளுபடப்படும் நியாயமா இருக்கும் நான் ஒரு லட்சம் கடன் கொடுத்து வச்சிருக்கேன் வட்டி கொடுத்ததுனால அசலை விட்டுட்டு போ அப்படியே எனக்கு அநியாயம் அல்ல என்ன சொல்றான் மூன் நீங்களும் யாருக்கும் அநியாயம் செய்ய வேண்டாம் உங்களுக்கும் யார் அநியாயம் செய்ய வேண்டாம் அசலை வாங்கி கொண்டால் உனக்கு அநியாயம் இல்ல அவனுக்கு அநியாயம் இல்லை அசலையும் நீ விட்டு கொடுத்துருந்து உனக்கு அநியாயம் பட்டியை வாங்கணும் அவனுக்கு அநியாயம் அல்ல என்ன செய்யணும் உனக்கு அநியாயம் அவனுக்கு அநியாயம் நீ என்ன செஞ்சுக்க அசலை மட்டும் வாங்கிட்டு வீடு வட்டியை தள்ளுபடி பண்ணி விட்டுரு அப்ப உனக்கும் பாதிப்புல கொடுத்த காசு வந்துருச்சு அவனுக்கு மாநில காசு தீர்ப்பு கொடுக்க போறான் யாருக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லை என்று அல்லா பிரபுல்லாலுமே இரண்டாவது சூறாவில் இருநூத்தி எழுபத்தி ஒன்பதாவது வசனத்தில் இவ்வளவு கடுமையான ஒரு ஒரு எச்சரிக்கை வைக்கிறான் அப்ப வட்டி எவ்வளவு கடுமையு விளங்கிக் கொள்ளணும் வட்டி பக்கம் தலை வச்ச வருது கூடாது வேற எதுல வரும் பன்றி சாப்பிட நான் கேட்கிறேன் பன்றி பன்றி பிரியாணி சாப்பிடலாம் கேட்டா ஒரு முஸ்லீம் சாப்பிடுவானா உங்களை வச்சுக்கிட்டு பன்றி பிரியாணி சூப்பரா இருக்கணும் ருசியா இருக்கணும் சாப்பிடுவோமா ஏன் பன்றி எவ்வளவு விற்கத்தக்கன்று விளங்கி இருக்கிறோமோ அது அந்த அளவுக்கு வட்டி வழங்க பன்றியை கூட சென்றா கூட இந்த அளவுக்கு வராது ஒரு ஹராம் செஞ்சான்னு வரும் நிரந்தர ரகம் வரேன் நிரந்தர ரகம் வருமா இங்க என்னது யுத்தம் போர் அல்ல சண்டைக்கு வர்ற அப்படிங்கிற அளவு ஒரு கடுமையான ஒரு விஷயமா இருக்கிறதுனால பன்றியை நீங்கள் வெறுக்கிறதை விட கோடி மடல் வட்டி வருகணும் பன்றி சாராயம் செத்து போன போனோம் இதையெல்லாம் சாப்பிட சாக்கடைகளை கொஞ்சம் உடம்புடுவீங்களா அதை வெறுக்கிறத விட அதெல்லாம் குடிச்சா உங்களுக்கு நரகம் தான் கிடைக்கும் எல்லாம் மன்னிக்கலாம் எல்லாம் அது கூட கிடைக்காது நிரந்தர நரகம் கிடைக்காது கூவத்தில் அல்ல தண்ணி குடிச்சு நிரந்தர நேரம் கிடைக்குமா அரைக்கிறதுக்கு போய் ஏன் தண்டு போயிட்டு குடிச்சதை எல்லாம் கேட்பான் அது ஒரு மனிதன் ஒரு தட்டுவான் அதுக்கு என்ன தண்ணி அதை கொடுத்துட்டு போயிருவான் பர்மனண்ட் அப்படி தகவல்கள் போடுவானா துணி போட்டுவானே அப்ப நம்ம என்ன விளங்கணும் நம்ம எதை பாவங்கள் வழங்கி வச்சிருக்கிறோமோ அதை வெறுக்கத்தான் நீ பந்திரிகளை விரும்ப வெறுக்க கூடாதுன்னு சொல்லல அதை விட கோடி மனம் வெட்டி வருங்க பன்றிய விருக்கிறத விட சாராயத்தை விருக்கிறத விட எது வருக்கணும் வட்டிய நீ பண்ணி செய்ய திண்டாளி மனதை வட்டி திங்க மாட்டேன் செத்து போன போனத்தை திண்டாளி மனதை விவரம் என்ன மாட்டேன் வட்டி பக்கம் தலை வச்சு படுக்க மாட்டேன்னு சொல்ற அளவுக்கு பாரதூரமா அந்த மார்க்கம் சொல்லுகிற வட்டியை பொறுத்த வரைக்கும் அதே மாதிரி இன்னும் இடத்துல எல்லாம் சொல்லி காட்டுறான் இரண்டாவது சூறாவில் நூத்தி முப்பத்தி ஒன்னாவது வசனத்தில் எல்லாம் சொல்லி காட்டுகிறான் யா ஐ சொல்லவே நாமனும் நம்பிக்கை கொண்டவர்களே லாஸ்ட் ஆஃப் ரிபா வட்டி நீங்கள் சாப்பிடாதீர்கள் அது ஆஃபன் முலாஃபத்தன் பண்படங்கு பெருகிக் கொண்டிருக்கக்கூடிய நிலையில் வட்டியை சாப்பிடாதீர்கள் இந்த ஆயத்தை ஏற்கமான செல்வர் வழக்கம் சொல்றாங்க பண்படங்கு பெருகிறது மல்டி வட்டி தான் கூடாது பண்படங்கு பெருகிறது இல்ல மல்டி வட்டி கூட சிங்கிள் வட்டி கூடும் மல்டி வட்டினா என்ன அர்த்தம் அதாவது எந்த ஒரு லட்ச ரூபாய் நான் உங்களுக்கு வட்டிக்கு தரணும்னு வைங்களேன் ஒரு லட்ச ரூபாய்க்கு பத்தாயிரம் ரூபாய் வட்டியா போயிருங்கள அடுத்த மாதம் ஒரு லட்சத்துக்கு பத்து வட்டி போடுறது மல்டி வட்டி மல்டி வட்டி என்ன அர்த்தம் அந்த வட்டிக்கு வட்டி போடுறது ஒரு லட்சம் ரூபாய் உங்களுக்கு தந்துடுறது பத்தாயிரம் ரூபாய் அடுத்த மாசம் வட்டியாயிரும் அடுத்த மாதம் எவ்வளவு வட்டி போடணும் பத்தாயிரம் ரூபாய் வரக்கூடாது ஒரு லட்சத்தி பத்தாயிரத்துக்கு என்ன செய்ய நீங்க கட்டி தரணும் அடுத்து ஒரு லட்சத்தி இருபதாயிரத்துக்கு கட்டி தரணும் இந்த மாதிரி மல்டி வட்டி போறதுக்கு பாத்தீங்களா இந்த மாதிரி அதான் கூடாது ஒரு ஒரு சிங்கிள் வட்டி என்ன செய்யலாம் மார்க்கத்துல கூடும் இந்த ஆயிரத்தை ஏற்கனவே வழங்கிக்கிட்டு என்ன பண்றாங்க சில ஆள் ரசூர்லா சொல்றாங்க வட்டி வாடகை வேணாண்டு வட்டியை மட்டும் நம்மளை தவிர்க்க சொல்லல அரிசியெல்லாம் பாத்தீங்கன்னா வட்டியை மட்டும் நம்ம தவிர்க்க சொல்லல வட்டி இருக்குமோ வட்டியின் நினப்பு வந்துருமோ வட்டியை ஆதரிக்கிற மாதிரி ஒரு கருத்து வந்துருமோ அப்படிங்கிறதெல்லாம் வித்து ஒளின்னு சொல்றாங்க சின்ன வட்டியா இருந்தா பெரிய வட்டியா இருந்தா என்ன இது எதுக்கு எல்லாம் பண்படுங்க பெருகுன்னு சொல்றாங்கன்னா வட்டினாலே பண்படுங்க பெருகத்தான் செய்யும் சாதாரண ஒரு அர்த்தம் வியாபாரம் வந்து பன்மடங்கு பெருகாது உங்கள்ட்ட ஆயிரம் ரூபாய் போடுறது ஆயிரத்தி நூறு ரூபாய்க்கு வித்தா ஒரு தடவை தான் அடுத்த மாசம் வந்து போன மாசம் என்ற ஒரு ஜாமான் இல்ல நூறு ரூபாய் தாண்ட தருவியல நான் வந்து ஆயிரம் ரூபாய்க்கு ஒரு ஜாமான் வித்து போடுறாங்க நான் வந்து விற்கிறேன் வாங்கிட்டு போயிருக்கீங்க நான் அடுத்த மாசம் வந்து என்ன செய்யறேன் உங்கள்கிட்ட போன மாசம் என்ற ஜாமனி இல்ல

வட்டியினாலேயே மாதம் மாசம் நீ வாங்கினாலேயே ஒரு பொருளுக்கு ஒரு தடவை சம்பாதிக்கிறது ஒரு யாவாரம் ஒரு பொருளுக்கு மாசம் மாசம் லேட்டாக ஆவ ஆவா நீ சம்பாதிச்சிட்டு இருக்கிற ஒரு வட்டி அல்ல அம்மலம் பெருகக்கூடியதாக அந்த வட்டி அமைந்திருக்கிற காரணத்தினால் அதை அழைங்க சாப்பிடாதீன்னு சொல்கிறானு தவிர வட்டி வைக்கக்கூடாதுங்கிற இடத்துல சொல்லவே இல்லை வட்டினாலே வன்முறை பெருகும் அந்த வட்டியோடய தன்மையே அதான் அந்த தன்மையை அந்த இடத்துல சேர்த்து சொல்றான் யாரு பொள்ளைக்கு நாம நம்பிக்கை கொண்டவர்கள் லாஸ்ட்டாக ரூபாய் வட்டியை சாப்பிடுவீர்கள் அல் ஆஹன் முலாபத்தன் கண்மடங்கு மடங்கு பெருசிக்கிட்டே இருக்குமே அந்த வட்டியை நீங்கள் சாப்பிட்டு விடாதீர்கள் ஒத்த புல்லா அல்லாஹரை பயப்படுங்கள் இந்த அல்ல கும்பு புலி ஹோன் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள் ஒத்த புண்ணத்தை ஒய்ந்தத்தில் காவிரின் காவிர்களுக்கு ரெடி ஆக்கி வச்சிருக்கிறேன் நரகத்தில் பல பேர்களை ரெடி ஆக்கி சில நரகம் காவிர்கள் ரெடியா இருக்கும் சில நரகம் மூமின்கள் பாதிகளுக்கு ரெடியா இருக்கும் காவிர்கள் ரெடியான நரகத்துக்கு போனா காவிர் தான் வெளியே வரவே அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா உனக்கு எந்த நரகம் தெரியுமா மூமியன்களுக்கும் நரகம் உண்டு பூமியா இருந்து தப்பு செய்யறான் பாவம் செய்யறான் தமிழ்நாடு மாசம் நோம்பு வைக்காம இருக்கிறான் அது பாவம் அதுக்கு நரகம் கொடுக்கணும் அந்த நரகத்துக்கு போனா என்ன செய்வான் கொஞ்சம் நாளைக்கு போட்டு போட இருந்துகள் நரகம் ஒரு சொல்லு அப்படின்னு அனுப்பி மன்னிக்கலாம்னு சொன்னான் மன்னிச்சுதான எடுத்துக்கூட சொர்க்கத்து கூட்டுவோம் மன்னிக்கல என்ன கொஞ்ச நாளைக்கு தண்டனை அனுபவிச்சு விட்டு அப்புறமா சொர்க்கத்துக்கு போகலாம் அது மூமென்கள்ல உள்ள பாவிகளுக்கு உள்ள நரகம் இங்க எல்லாம் என்ன சொல்றான் வட்டி வாங்குறவனுக்கு ஒத்த குன்னார் உனக்கு ஒரு நரகர்கள் பயந்து எந்த நரகம் அல்லத்தி ஒய்ந்த திரு காபிரீன்

அதுக்கு முன்னாடி எல்லாம் சகஜமா வட்டி வாங்கிட்டு இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து எகுதிகள் வந்து பொய் சொல்லிக் கொண்டிருந்தார்கள் உண்மை என்ன எல்லா நபிமார்களும் வட்டியை தடுத்திருக்கிறாங்க எப்படி நோம்பு பத்தி எல்லாம் சொல்லும் பொழுது கமா குத்தி அழல் அதிகம் கவனிக்கும் நோம்பு உங்களுக்கு கடமை உங்களுக்கு மட்டும் கடமை இல்லை உங்களுக்கு முந்தி உள்ளவர்களுக்கு எப்படி கடமையாக்கப்பட்டதோ அது மாதிரி உங்களுக்கு கடமையாக்கப்பட்டிருக்கும் எல்லா குணால சொல்லி காட்டலாம் நமக்கு நோம்புடைய முறையில் வித்தியாசம் இருக்கலாம் நோம்புடைய டயம் நோம்புடைய காலம் ஒரு மாசம் வச்சா அவங்களுக்கு கூடுதலாக இருக்கலாம் கொஞ்சம் குறைச்சலா இருக்கலாம் நம்ம காலையில இருந்து ராத்திரி இருந்தால் அவன் வேற ஒரு நேரத்தில் கொஞ்சம் கூடவோ குறையவோ இப்படியான ஒரு டிஃப்ரெண்ட் இருக்கலான்னு தெரிகிற நோங்குங்கிறத ஒரு பேசிக் என்ன செஞ்சு எல்லா சமுதாயத்துலையும் இருந்தது அந்த மாதிரி எல்லாம் என்ன செய்யறான்னு கேட்டா வட்டியை பொறுத்த வரைக்கும் முன்னாடியே தடை செஞ்சு வச்சிருக்கிறேன் எப்படி சொல்றான்னு கேட்டா ஒரு நூல் மூங்கு நல்லின ஹாது வெகு நிகழ்ச்சியில் அநியாயத்தின் காரணமாக ஹர்ரம்னா அலையும் கைபாத்தின் அவர்களுக்கு அனுமதிக்கப்பட்ட ஹலாலான விஷயங்களை எல்லாம் வேணும்னுட்டு ஹராமாக்கணும் அவங்க உணவு ஒரு அநியாயம் பண்ணிட்டு இருந்தவனே அல்லா என்ன பண்ணா சில ஹலாலையெல்லாம் அவங்களுக்கு வேணும் பனிஷ்மெண்ட்டு வேண்டி வந்து ஹராமாக்கிட்டேங்கலாம் எதுக்காக வண்டி ஹராமாக்குனானா ரெண்டு காரணத்தினால தி சத்தியும் தி சத்தியும் அன்சபியில் ஆயி கசீரா அல்லாஹுடைய பாதையை விட்டு அதிகம் அதிகம் தடுத்து கொண்டிருந்த காரணத்தினாலையும் அஷ் அதிகமும் இருக்குப்பா வாங்கிய காரணத்தினாலையும் அவர்களுக்கு ஹலாலை எல்லாம் ஹராமாக்கணும் வட்டி வந்த அளவுக்கு வந்து தெரியல உனக்கு அனுமதி செஞ்சு ஆட்ட கூட தீங்க கூடாது மாட்ட கூட தீங்க கூட அல்ல ஹரால் சில விஷயங்களை அவர்களுக்கு என்ன ஹராமாக்கணும் சொல்லிவிட்டு முழு அனுபவம் அவர்களும் வட்டி வாங்கக்கூடாது தடுக்கப்பட்டிருக்கிறார்கள் பழைய வேதங்களில் பார்த்தீர்களே ஆனால் அந்த யகுதிகளுக்கு வந்த நபிமார்களும் தீர்க்க தரிசிகளும் வட்டி வாங்காதீர்கள் என்பதை ஒரு போதனையாக சொன்னார்கள் அப்ப யகுதிகளுக்கும் அந்த சட்டம் தான் இருந்தது அதை மீறி வட்டி வாங்கிய காரணத்தினால் இப்படி சஞ்சயன் என்று சொல்லி அல்ல என்ன செய்யணும் அதை ஒரு கடுமையான ஒரு விஷயமாக காட்டுகிறான் இது வந்து நாலாவது சூறாவில் நூத்தி அறுபத்தி ஒன்னாவது வசனத்தில் இருக்கிறது வட்டி வட்டி பற்றி குரான் இவ்வளவு மொத்தமே இருக்கிறது இது வரைக்கும் உள்ளதுல வந்து வட்டினா இவ்வளவுதான் குரான் மொத்தம் இருக்கிறது வசனங்கள் குறைவா இருக்கலாம் அழுத்தம் கூட இருக்கு அகிமிசலாத்தின் நூறு தடவை சொல்றதை விட ஒரு தடவை சொன்னால் யுத்தம் போருக்கு வர முடிவு வச்சுக்காத எவ்வளவு கடுமை நிரந்தர நரகத்தின் போட்டு எவ்வளவு பெரிய கடுமை குறைந்த வசனங்கள் ஐந்தாறு வசனத்துக்குள்ள இந்த விஷயத்தை எல்லாம் முடித்து விட்டாலும் அதுல வச்சிருக்கிற எச்சரிக்கை ரொம்ப கடுமையானது என்பதை வழங்கிக் கொள்ள வேண்டும் அது வட்டி மூணாவது விஷயம் அடிப்படவும் வட்டி